தான் ரவுடி, நானும் தான் ரவுடின்னு வடிவேல் சொல்ற மாதிரி நானும் தான் முதலமைச்சர், நானும் தான் முதலமைச்சர் சொல்லிக் கொள்ளக்கூடிய வந்து பேச சொல்லுங்க. கௌதம சன்னாவோடு ஒரு அரை மணி நேரம் பேசுங்க. அதான் விக்ரமன் ஓப்பன் சேலஞ்சு கொடுத்தார். பேசுவோம் வாங்க, விவாதிப்போம் வாங்க, நாங்கெல்லாம் கௌதம புத்தரின் வாரிசுன்னு. உங்களுக்கு என்ன சொல்லித்தர தெரியும்? கல்லெடுத்து அடிக்க சொல்ல தெரியும், கொலை செய்யுங்க சொல்லித்தர தெரியும், கருப்பங்காட்டுக்குள்ள பதுங்கிருந்து வண்டி கண்ணாடியை உடைங்க, திருமாவளவன் க கொடியை பார்த்தா அதை வெட்டி தள்ளுங்க. ஏங்க இந்த இளம் தலைமுறை இப்படி பாழ்படுத்துறீங்க? உங்க மகன் மட்டும் முதலமைச்சர் ஆகணும்னு தோற்றம், காடு வெட்டி குரு மட்டும் ரவுடியான தோற்றம். மாவீரன் ரவுடி, மாவீரன் காடு வெட்டி குரு. ஏன் மாவீரன் அன்புமணி ராமதாசன் சொல்ல வேண்டியது தானே? யோசிச்சு பாருங்க. வன்னிய சமுதாயத்து இளைஞரை பார்த்து நான் சொல்றேன், பாவம் குரு அதை பார்த்து கேட்டு கேட்டு ஏமாந்து போயிட்டார். தன்னை மாவீரன் சொல்றாரு, ஐயாவே சொல்றாரு அப்படின்னு. ஏய் திருமாவளவனே, நீ பண்டாரண்டா, நீ பரப்பண்டாரம், உன்னை பார்த்துக்கிறேன் தீர்த்துக்கிறேன் மேடையில். நான் பாவம் பரிதாபப்படுவேன். பாவம் அவர் ராமதாசி சொல்ற உசுப்பேத்த உசுப்பேத்த அவர் வந்து திருமாவளவனை வாடா போடான்னு பேசுறாரு. நீ மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன் தானே, நீ வந்து ஆண்டி பண்டாரம். எங்க என் பேரு கொண்ட ஒருத்தன் வந்து வள்ளுவர் சமுதாயத்தை சேர்ந்த தம்பி இருந்தார் திருமாவளவன். அதை பொன்னுசாமிகிட்ட சொல்லிட்டாங்க, இவர் வந்து ஆண்டி பண்டாரம் அப்படின்னு. அதுல இருந்து மேடைக்கு மேடை என்ன பண்டாரம் என்ன சாதி வேணாலும் சொல்லி, எனக்கு சாதி மேலே நம்பிக்கை கிடையாது. நான் மனிதன், அவ்வளவுதான். நான் ஒரு பெரியாரின் மாணவன், நான் அம்பேத்கரின் மாணவன், நான் மார்க்சிய கொள்கைகளில் நம்பிக்கை உள்ளவன், சமூக மாற்றத்தின் மீது நம்பிக்கை உள்ள, அவ்வளவுதான். நீ என்ன பேரை சொன்னாலும் எனக்கு வந்து I don't care. நீ என்ன வேணாலும் பேசுக. உனக்கு வந்து இழி புத்தி இருந்தால் நீ இழிவா பார்ப்ப, உனக்கு கீழ்த்தரமான புத்தி இருந்தால் ஒருத்தனை கீழ்த்தரமா பார்ப்ப. நான் எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடியவன், உயர்வாக மதிக்கக்கூடிய, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. ஆனால் அவர் மறைந்துட்டார் பாவம், அவரை பற்றி சொல்லக்கூடாது. எத்தனை மேடைகள்ல பார்த்துக்கலாமா, மோதி பார்க்கலாமா, நீ பண்டார பயன் சாதியை சொல்லி திட்டுறது. ஏன்னா இவர் அப்படி உசுப்பேத்துறது மேடையில். மகனை மட்டும் முதலமைச்சராக காட்டுறது, அடுத்த முதலமைச்சர். ஆனால் காடு வெட்டி குருவை வந்து ரவுடியாக காட்டுறது. இன்னைக்கு அந்த சமூகத்து இளைஞர்களை தூண்டிவிட்டு இப்படி வந்து அரசியல் பேசி அரசியல் பேசி தான் அவனுக்கு வந்து கோபம் வருது. ஏன் எதுக்காக வந்து இப்போ சூரியனை கொன்னா கேளுங்க, காரணம் சொல்லுங்க, அவனே கேளுங்க, குத்தி கொன்றவனே சொல்லட்டும் காரணம் ஏதாவது. என்னை இழிவா பேசிட்டான், அல்லது அவன் அருவாளை எடுத்துட்டு வந்து என்னை வெட்ட வந்துட்டான், அதனால தான் நான் வந்து ரிட்டாலியேட் பண்ணினேன், பதிலடி கொடுத்தேன், என்னை தற்காத்துக் கொள்வதற்காக நான் தாக்க வேண்டியிருந்தது, சொல்ல சொல்லுங்க.
நிதானம் இல்லாம செஞ்சிட்டேன் சொல்லுவானா? தெரிஞ்சுதானே செய்யறான், இருபது பேரை திரட்டி தானே செய்யறான், ஆயுதங்களோடு வந்து தானே செய்யறான், அவன் தலித்துன்னு தெரிஞ்சுதானே கொலை செய்யறான். இந்த வெறுப்பு எங்கிருந்து வந்தது? உன்னுடைய சொந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்களை அவன் படித்து பட்டம் பெற்று நல்ல வாழ்க்கையை தேட வேண்டிய அந்த இளைஞர்களை வெறும் சாதி வெறியை தூண்டிவிட்டு ஒரு சமூகத்திற்கு எதிரான வன்முறையாளர்களாக மாற்றுவது எந்த விதத்தில் நியாயம்? இதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். நான் வாதாடுவது தலித்துகளுக்காக அல்ல, அப்பாவி வன்னிய இளைஞர்களுக்காக வாதாடுகிறேன். அந்த இளைஞர்களை எண்ணி பரிதாபப்படுகிறேன். சன்னா சொன்னதைப் போல அந்த சமூகத்து இளம் தலைமுறையை மீட்க வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இருக்கிறது. செய்வோம். ஓட்டு போட்டாலும் போடவில்லை என்றாலும் ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் மக்களின் விடுதலைக்காக போராடுகிற இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. தேர்தல் களம் முடிஞ்சு சூடே இன்னும் ஆறல, நாலு நாள் கூட ஆறல, போராட்ட களத்தில் இருக்கிறோம். அதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. சரி விடுங்க, ஏதோ குடிகாரனை அடிச்சுட்டாருங்க அப்படின்னு ஜனங்களுக்கு போய் ஆறுதல் சொல்லிட்டு ஏதோ கையில் இருக்கிறத கொடுத்துட்டு போயிருக்கலாம். விடுதலை சிறுத்தைகள் அப்படி போக மாட்டோம். எந்த இடத்திலும் நீர்த்து போக மாட்டோம். தேர்தல் அரசியல் எங்களை நீர்த்து போக செய்யாது. தேர்தல் களத்தில் இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வீரியம் குன்றாமல் புரட்சியாளர் அம்பேத்கரின் பாதையில் நடக்கக்கூடியவர்கள், போராட்ட களத்தில் நிற்கக்கூடியவர்கள். சூர்யாவையும் அர்ஜுனனையும் படுகொலை செய்த இந்த சம்பவத்தை எப்படி நாங்கள் கடந்து போக முடியும்? உங்கள் சோசியல் இன்ஜினியரிங் என்கிற இந்த அற்பமான அரசியலை அம்பலப்படுத்தாமல் எப்படி நாங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும்? திராவிட முன்னேற்ற கழகத்தை குறிவைத்து இவர்கள் களத்திலே இறங்கினார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முட்டுக் கொடுக்க வேண்டிய தேவை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இல்லை. விடுதலை சிறுத்தைகள் முட்டுக் கொடுக்கும் அளவுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பலவீனமாகவும் இல்லை. சில முட்டாள்கள் மூடர்கள் திருமாவளவன் போய் தாங்கி பிடிக்கிறார் திமுகவுக்கு. திமுகங்கிறது ஒரு பெரிய கட்சி, அது அது அத்தனை கிராமங்களிலும் கிளைகளை கொண்ட ஒரு பெரிய இயக்கம், அது ஒரு கோடி உறுப்பினர்களை கொண்ட ஒரு இயக்கம் அது. அதுக்கு போய் திருமாவளவன் வந்து தாங்கி பிடிக்கணும், முட்டு கொடுக்கணுங்கிற தேவையெல்லாம் கிடையாது. அல்லது எங்களுக்கு பதவி வேணும், பவிசு வேணும், ஏதாவது ஒரு கூட்டணியில் சேரணுங்கிற அரசியல் இருந்தால் ஏன் பிஜேபியில் போய் சேரலாமே, அதிமுக கூட்டணியில் சேரலாமே? அவங்க என்ன வரவேணான்னு சொன்னாங்களா? அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அன்கண்டிஷனல் சப்போர்ட், எந்த நிபந்தனையும் இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு களத்தில் நிற்போம். பிஜேபி என்கிற ஒரு மோசமான அரசியல் கொள்கையை கொண்ட கட்சி தமிழ்நாட்டுக்குள் அடியெடுத்து வைப்பது ஆபத்தானது. இதுவரையில் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் அதை கட்டி காப்பாற்றி ஒரு பாதுகாப்பு அரணாக இருந்து தமிழ்நாட்டை பாதுகாத்திருக்கிறார்கள். அது அரசியல் ரீதியாக அரசியல் ரீதியாக பாதுகாத்திருக்கிறார்கள். இப்ப கலைஞர் இல்லை, ஜெயலலிதா அம்மாவை சும்மா சொல்லக்கூடாது. அவங்க பார்ப்பன சமூகத்தை சார்ந்தவர்களாக இருக்கலாம். சட்டசபையில வெளிப்படையா சொன்னாங்க, நான் பாப்பாத்தி தான் சொன்னாங்க, வெளிப்படையா சொன்னாங்க. அந்த அம்மா எவ்வளவு துணிச்சல் இருந்தா உலகமே ஜெகத்குருன்னு சொல்லக்கூடிய ஜெயேந்திர சரஸ்வதி சாமியை கொலை வழக்கில் கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டுச்சு.
யாராவது ஒரே ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்த ஜெயலலிதா அம்மாவுக்கு எதிராக பேசினானா, எங்கள் ஜெகத்குரு மேலேயே நீ இப்படி ஒரு கொலை வழக்கு போட்டியன்னு அந்த அம்மாவுக்கு எதிராக வாக்களித்தானா? புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஜெயலலிதா அம்மா ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலில் சொன்னாங்க, ஆபத்தை உணர்ந்து சொன்னாங்க, திமுகவைத்தான் எப்போதும் விமர்சிக்கக்கூடிய கட்சி, கலைஞரை கடுமையாக விமர்சிக்கக்கூடியவர், திமுகவைத்தான் எதிர்த்து களத்தில் நிற்கிறார். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்திலே அவர் வேகமாக பிஜேபிக்கு எதிரான அரசியலை கையில் எடுத்தார். அந்த பிரச்சாரத்தில் மோடியா லேடியா மோதி பார்ப்போம் வா அறைகோல் விடுத்தார். என்ன துணிச்சல் ஒரு பெண்மணிக்கு! ஏன் சொன்னா, ஏன் மோடியை எதிர்த்தாங்க? அது மட்டும் இல்ல, வாஜ்பாய் முதல் முறையா இந்தியாவில் அவருடைய தலைமையில் ஆட்சி அமையுது, பிஜேபி ஆட்சி முதல் முறையா. அது ஒரு மதவாத கட்சி, வகுப்புவாத கட்சி, மதவெறியை தூண்டுகிற கட்சி. முஸ்லீம்கள் ஆதரிக்க மாட்டார்கள், கிறிஸ்தவர்கள் ஆதரிக்க மாட்டார்கள், பெரும்பான்மை இந்துக்களும் அவர்களை ஆதரிப்பதில்லை, ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை என்கிற நிலையில் தப்பித்தவறி கூட்டணி அமைத்து ஆட்சியை அவர்கள் கைப்பற்றும் போது பதிமூணே நாள் அந்த ஆட்சியை கவிழ்த்தவர் செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். அந்த நேரத்தில் அந்த அம்மா சொன்னாங்க, நான் முன்பு ஒரு தவறை இழைத்து விட்டேன், தவறு செய்தால் தவறு என்று ஒத்துக்கொள்ளுகிற தைரியம் எனக்கு உண்டு, அந்த தவறுக்கு பரிகாரமாக நானே உருவாக்கிய ஆட்சியை நானே கவிழ்த்தேன். ஜெயலலிதா அம்மாவால சொல்ல முடியும். சொல்லிட்டு சொன்னாங்க, இனி எந்த காலத்திலும் அந்த கட்சியோடு திராவிட ஆதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வைத்துக் கொள்ளாது, எந்த தொடர்பும் இருக்காது. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, ஓ பன்னீர்செல்வம் அவர்களே, உங்கள் சுயநலம் கண்ணை மறைக்கிறதா? அம்மா அம்மா என்று மூச்சுக்கு முன்னூறு முறை சொல்லுகிறீர்களே, அம்மா அவர்களால் சபதம் ஏற்கப்பட்ட ஒன்றை எப்படி நீங்கள் குப்பையிலே தூக்கி வீசினீர்கள்? பிஜேபியோடு எப்படி உங்களால் கூட்டணி சேர முடிந்தது? அவர்களுக்கு சிவப்பு கம்பளம் விரிக்க முடிந்தது? தமிழ்நாட்டுக்குள்ளே அவர்களை வரவேற்று தோளிலே வைத்து எப்படி உங்களால் கொண்டாட முடிகிறது? இந்த நிலையில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் கைகோர்த்து நிற்க வேண்டிய கோட்பாட்டு உறவாகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆறு இடங்களுக்கு ஆறு தொகுதிகளுக்கு கையொப்பமிட்டோம். அந்த இடத்தில் கூட நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் இடதுசாரி கட்சிகளோடும் இன்னும் பிற தோழமை கட்சிகளோடும் நாங்கள் களத்தில் கைகோர்த்து நிற்பது வெறும் பதவிக்காக அல்ல, பவிசுக்காக அல்ல, ஆறு இடங்களுக்காக அல்ல. ஜெயிச்சுதான் ஆகணும்னு சொன்னா சன்னா சொன்ன மாதிரி ஆறு இடத்திலும் உதயசூரியனில் நின்றிருந்தா அவங்க தூக்கி கொண்டாடி இருப்பாங்க இன்னும் இன்னும் பல மடங்கு. அந்த இடத்தில் கூட அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களிடத்திலே எங்களுக்கான இண்டிவிஜுவாலிட்டி, தனித்துவத்தை நாங்கள் பராமரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. எங்களுக்கு ஒரு நீண்ட பயணம் இருக்கிறது. நாங்கள் வென்றாலும் தோற்றாலும் களத்தில் நிற்போம், உங்களோடு தொடர்ந்து நாங்கள் கை கொடுப்போம், களத்தில் கைகோர்த்து நிற்போம். நாங்கள் ஏதோ ஒரு சின்ன சுயேட்சை சின்னத்தை வாங்கிக்கிறோம். பத்து நாள்ல பரப்ப முடியுமா? இருபத்தி நாலு மணி நேரத்தில் பரப்ப முடியும்.